Hi, hello, வணக்கம் மக்களே. Welcome to Exams Daily YouTube channel. இன்னைக்கு நம்ம role of Tamil Nadu in freedom struggle அந்த டாபிக்ல இருந்து தான் இன்னைக்கு நம்மளுடைய சொல்றோம். கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? ஸ்டார்ட் பண்ணலாமா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? கிளியரா இருக்குல்ல? ஓகே ஓகே, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு பாக்குற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல என்னென்ன தமிழர்களுடைய பங்கு, நம்மளுடைய ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வீரர்களுடைய பங்கு, role of Tamil Nadu in freedom struggle, அந்த டாபிக்ல இருந்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹாய் எல்லாருக்குமே ஹாய். இனி நம்மளுடைய கிளாஸ் வந்து உங்களுக்கு ரெகுலரா வரும் என்னுடைய யூடியூப் லைவ். ஸோ கரெக்டா எல்லாரும் மறக்காம வாட்ச் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. யாராவது நம்மள மாதிரி ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ஷேர் பண்ணி யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா பார்க்க வைங்க. ஓகேயா? இன்னைக்கு நம்ம ஜஸ்ட் என்ன மட்டும் பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப நான் எடுத்துட்டு போற எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கப்ப இந்த சில டாபிக்ஸ் இம்பார்ட்டன்டா நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை தான் நான் என்னுடைய லைவ்ல நான் கொண்டு போறேன். ஸோ யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஒரு ஒரு விஷயத்த ஹாய் எல்லாருக்குமே ஹாய், என்னென்ன விஷயங்கள் அதுல வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க டிமாண்ட்ஸ் என்ன, அவங்களுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன, இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக்ஸ் எல்லாமே ஓவராலா கவர் ஆயிரும். ஓகே, இன்னைக்கு நம்ம பாக்குற டாபிக் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி மெட்ராஸ் மகாஜன சபா, சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் மகாஜன சபை, அதோட நம்ம ரிலேட் ஆகக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸ், என்னென்ன நியூஸ் பேப்பர்ஸ் இந்தியால வந்துச்சு, எந்தெந்த டைமிங்ல, அதெல்லாம் என்ன பண்ண போறோம், இந்த மூணு பாயிண்ட்டையுமே நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து என்னென்ன தெரிஞ்சிருக்கணுமோ அது தெரிய போறோம். ஹாய் எல்லாருக்குமே ஹாய். நம்ம கிளாஸ் இனிமேல் ரெகுலரா வரும். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் 8101234234, இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஜாயின் பண்றதுக்கு டீடைல்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அந்த கான்டாக்ட் கால் பண்ணி எதுனாலும் தெரிஞ்சுக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே நம்ம அகாடமில அவைலபிலிட்டியா இருக்கு. ஓகேயா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்னைக்கு வந்து நான் கொஸ்டின்ஸோ அதே மாதிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை பத்தின இந்த டிஸ்கஷன்ஸ் அப்படின்றது நமக்கு இல்லாம ஒரு கிளாஸ் மாதிரி போக போகுது. எம்என்ஏன்னு சொல்ற சென்னை வாசிகள் சங்கம் எப்ப ஆரம்பிச்சாங்க, அதோடைய ஃபவுண்டர் யாரு, அவங்க என்னென்ன அப்ஜெக்டிவ்ஸ், அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்க என்னென்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க, பங்களிச்சிருக்காங்க, இந்த மாதிரி 4 டேட்டாஸ் பார்ப்போம். இதே மாதிரி மெட்ராஸ் மகாஜன சபைக்கும் பார்ப்போம். அதோட சேர்ந்து அதே மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ் அப்படின்றதுக்கும் நம்ம பார்க்க போறோம். சரியா? ஓகேயா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் கேட்கறதுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. சரியா? நான் ஜஸ்ட் கேட்க மட்டும்தான் செய்வேன். நீங்க தான் எனக்கு ஆன்சர் அப்படின்றத வந்து கொடுக்க போறீங்க. நீங்க தான் எனக்கு ஆன்சர் அப்படின்றத கொடுக்க போறீங்க. ஓகேயா? 1 minute. Okay okay, start பண்ணலாமா? எந்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க? நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்ற அமைப்பு நமக்கு எந்த இயர் வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 26 February 1852. கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டாங்க. 26 பிப்ரவரி 1852ல தான் நமக்கு என்ன பண்ணிருப்பாங்க, இந்த அமைப்பை நமக்கு தோற்று வச்சிருப்பாங்க. யாரு நமக்கு தோற்று வச்சிருப்பா, இந்த அமைப்பை ஸ்டார்ட் பண்ணவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கசுலு லட்சுமி நரசு. ஓகே, யார் ஆரம்பிச்சிருப்பா? கசுலு லட்சுமி, வெயிட் பண்ணுங்க. 26 February 1852ல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. யார் ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா கசுலு லட்சுமி நரசு. ஓகே, கசுலு லட்சுமி நரசு அப்படின்றவர் தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. சரியா? இவர் வந்து எதுக்காக, இது வந்து எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியுமா? இது சவுத் இந்தியால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பா இல்ல நார்த் இந்தியால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பா? ஆன்சர் பண்ணுங்க. இது எந்த இடத்துல, சவுத் இந்தியாவா இல்ல நார்த் இந்தியாவா? எங்க ஆரம்பிச்சிருப்பாங்க, எங்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு ஆன்சர் பண்ணுங்க. சூப்பர். கசல் லட்சுமி நரசு, ஸ்ரீனிவாசனா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேயா? சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க. எங்க ஆரம்பிச்சிருப்பாங்க? சூப்பர். எங்க ஆரம்பிச்சிருப்பாங்க? சவுத் இந்தியால, தென்னிந்தியால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஓகே, தென்னிந்தியால ஆரம்பிச்சிருப்பாங்க. இதோடைய மோட்டிவ் என்ன, இதை எதுக்காக கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் நான் சொல்லிடுறேன். சோ லிசன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்ற சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு உருவாச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா 26 பிப்ரவரி 1852ல ஆரம்பிச்சிருப்பாங்க. யாரு தோற்று வச்சிருப்பா, ஃபவுண்டர் யாருன்னு கேட்டாங்கன்னா கசுலு லட்சுமி நரசு மற்றும் ஸ்ரீனிவாசனார். இவங்க இருவரும் சேர்ந்துதான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த அமைப்பை ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த அமைப்பு எந்த இடத்துல மெயினா போக்கஸா ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சவுத் இந்தியா அப்படின்னு சொல்ற தென்னிந்திய பகுதிகள்ல தான் இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல முழுக்க முழுக்க யாரு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். யாரு இருப்பாங்க அப்படின்னா மர்ச்சன்ட்ஸ் அப்படின்னு சொல்ற வணிகர்கள் தான் இங்க முழுக்க முழுக்க இருப்பாங்க. இவங்க என்னென்ன டிமாண்ட்ஸ், என்னென்ன கோரிக்கைகள் வச்சாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குட் ஈவினிங் மேம்.
என்னென்ன கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா மூன்று கோரிக்கை வச்சிருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன டிமாண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்ஸ ரெடியூஸ் பண்ணுங்க, வரி என்ன பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டிமாண்ட் வச்சிருப்பாங்க. செகண்டா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? செகண்டா என்ன டிமாண்ட் கொடுத்தாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? ஐடியா இருக்கா? ஐடியா இருக்கா யாருக்காவது? என்ன டிமாண்ட பத்தி பேசியிருப்பாங்க, எதை பத்தி கேட்டிருப்பாங்கன்னு யாருக்காவது ஐடியாஸ் இருக்கா? ஐடியாஸ் இருக்கா? மறந்துட்டீங்களா? ஓகே, கிறிஸ்டியன் மிஷினரிஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட், அவங்க மேல கொஞ்சம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கேர் எடுத்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. சோ அதுக்கு அகைன்ஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்ணிருப்பாங்க. தேர்ட் டிமாண்ட் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட ஒரு வேண்டுகோள் மாதிரி வச்சிருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களையும் கொஞ்சமாவது கவனிங்க, அவங்களுடைய கிரீவன்சஸ் அப்படின்னு சொல்ற அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மூன்றுமே என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க டிமாண்டா வச்சிருப்பாங்க. சரியா? திரும்ப ரீகால் பண்ற என்னென்ன டிமாண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு டிமாண்ட் தான். ஃபர்ஸ்ட் டாக்ஸ் ரெடியூஸ் பண்ணணும், கிறிஸ்டியன் மிஷினரிஸ் மேல காட்டக்கூடிய அந்த கேர் இன்ட்ரெஸ்ட் என்ன பண்றாங்க, அகைன்ஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, அதுக்கு அகைன்ஸ்டா பேசுறாங்க. தேர்ட், எங்க மேலையும் கொஞ்சம் கவனத்தை திருப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேயா? இந்த மூணு தான். To reduce priority to Christian missionaries, correct. ஓகேயா? To decreases taxation, very good. ஓகேயா? இந்த மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. பிளஸ் இது கூட சேர்ந்து பெசன்ஸ் அப்படின்னு சொல்ற விவசாயிகள் இருப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த விவசாயிகள் அதிகமா வந்து வரி சுமத்தப்பட்டு அவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. சோ அதுக்காக டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பை எந்த ஆண்டு ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? டார்ச்சர் கமிஷன் எந்த ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? Torture commission, torture act, okay, torture commission இதுக்காக ஒரு ஆணையம் அமைச்சிருப்பாங்க. 1862வா? நல்லா யோசிங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. 1862 கிடையாது, 1862 கிடையாது. மத்தவங்க எங்க போனீங்க? 1862 கிடையாது. நான் என் கிளாஸஸ்லயே நிறைய தடவை சொல்லியிருப்பேன். 1854ல டார்ச்சர் கமிஷன், டார்ச்சர் ஆணையத்தை அமைச்சு அதுக்கான சட்டத்தை எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா டார்ச்சர் ஆக்ட் அப்படின்னு சொல்லி 1855ல கொண்டு வந்திருப்பாங்க. நீங்க சொல்ற 1862ல நம்ம 10th book data படி இந்த MNA சொல்ற சென்னை வாசிகள் சங்கம் லைட் லைட்டா என்ன ஆயிடுச்சு, மறைய ஆரம்பிச்சிருச்சு. இதோடைய பவர் எப்படி ஆயிடுச்சு, செயலிழந்து போயிருச்சு அப்படின்றதான் நமக்கு கொடுத்திருப்பாங்க. எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டட் சப்மிட்டட் அது வந்து எப்ப ஆக்டா மாறுச்சுன்னா 1855 அது ஆக்டா மாறிடுச்சு. 1854ல கமிஷன் கொண்டு வந்தாங்க. நான் கேட்ட கொஸ்டின் அது இல்ல. ஓகேயா?
Okay okay, Madras native association பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சா? இப்ப அடுத்து பார்க்கலாமா? அடுத்து என்ன டேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெட்ராஸ் மகாஜன சபை. மெட்ராஸ் மகாஜன சபை அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இதுவும் எங்க ஆரம்பிச்சிருப்பாங்க? சவுத் இந்தியால தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எந்த இயர்? ஆன்சர் பண்ணுங்க. எந்த வருடம் ஆரம்பிச்சிருப்பாங்க? எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. எந்த வருடம் ஆரம்பிச்சிருப்பாங்க? எந்த வருடம்? வெரி குட். என்னது? 16th May 1884. 16th May 1884ல தான் என்ன பண்ணிருப்பாங்க? இந்த அமைப்பை நமக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேயா? யார் ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எம் வீரராகவச்சாரி, எம் வீரராகவச்சாரி. வேற யாரெல்லாம் வருவாங்க? P Rangaiah and P Ananthacharlu. ஓகேயா? பி அனந்தசாருலு இவங்க தான் என்ன பண்ணிருப்பாங்க? ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு தடவை பார்த்துக்கோங்க யார் யார் சொல்றோம். 16th May 1884ல மெட்ராஸ் மகாஜன சபா அப்படின்றத ஸ்டார்ட் பண்றாங்க. இதோடைய ஃபவுண்டர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah. இப்போ ஒரு கொஸ்டின் அவங்க கிட்ட கேக்குறேன். இதுல யாரு வந்து பிரசிடென்டா இருந்திருப்பாங்க, யாரு வந்து செக்ரட்டரியா இருந்திருப்பாங்க? ஆன்சர் பண்ணுங்க. யாரு பிரசிடென்டா இருந்திருப்பாங்க, யாரு செக்ரட்டரியா இருந்திருப்பாங்க? ஆன்சர் பண்ணுங்க. Veeraraghavachari, Ananthacharlu, Rangaiah. Super. Okay, யாரு ஹெட் வந்து யாரு? பிரசிடென்ட் யாரு? பிரசிடென்ட் ரங்கையா, செக்ரட்டரியா அனந்தசாருலு இருப்பாரு. Super, very good. ஓகேயா? அப்ப யார் வந்து ஹெட்டா இருந்திருக்காங்க? பிரசிடென்டா இருந்தது ரங்கையா. அனந்தசாருலுன்றவர் என்னவா இருந்திருப்பாரு? செயலாளர் அப்படின்னு சொல்ற செக்ரட்டரியா இருந்திருப்பாங்க. ஓகேயா? இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத மொத அந்த தேசியம் அப்படின்னு சொல்ற அந்த நேஷனல் ஐடியாஸ் வந்து அதிகமா தூக்கி, எப்படி சொல்றேன்னா அதிகமா போக்கஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு கமிட்டி மாதிரி, ஒரு சங்கம் மாதிரி செயல்பட்டது எந்த அசோசியேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ராஸ் மகாஜன சபா தான். இப்ப ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, அதிகமா நேஷனல் சம்பந்தப்பட்ட இந்த கருத்துக்களை டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி ஒரு தேசிய கொள்கைகளை எடுத்துட்டு போன ஒரு அசோசியேஷன், ஒரு சங்கம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மெட்ராஸ் மகாஜன சபையை தான் நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும். புரியுதா? அடுத்து வேற என்ன இந்த டீடைல்ஸ் படிச்சிருப்போம்? ஏதாவது ஞாபகம் இருக்கா யாருக்காவது? இவங்க என்னென்ன பண்ணிருப்பாங்க அந்த மாதிரி எதுவும் ஞாபகம் இருக்கா? யாருக்காவது எதுவும் ஞாபகம் இருக்கா? ஓகே, ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஏதோ ஐடியாஸ் இருக்கா? ஓகே, மர்ஜ் 1919லயா? 1919லயா மர்ஜ் ஆயிருப்பாங்க? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. 1919லயா மர்ஜ் ஆயிருப்பாங்க? வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை பத்தி தெரியுமா? இவங்க என்ன டிமாண்ட்ஸ் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் இவங்களுடைய இந்த டிமாண்ட், அவங்க என்னென்ன கோரிக்கைகள் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் யாருக்கா ஞாபகம் இருக்கா?
Very good. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இவங்களுடைய கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எப்படி நீங்க இங்கிலாந்துல கண்டக்ட் பண்றீங்களோ அதே மாதிரி இந்தியால கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டிமாண்ட் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது இந்தியன் கவுன்சில் அப்படின்ற ஒரு அமைப்பு எங்க இருந்திருக்கும்? லண்டன்ல இருந்திருக்கும். அதை இந்தியால வைங்க, அதை வந்து அபாலிஷ் பண்ணி விடுங்க, தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. மூன்றாவதா இவங்களும் வரி என்ன பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க, டாக்ஸை ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கடைசி ஃபோர்த் பாயிண்ட் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா சிவில் மற்றும் மிலிட்ரி அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. குடிமையல் மற்றும் ராணுவம் அப்படின்னு சொல்ற அவங்களுக்கான செலவினங்கள் இருக்கு பாத்தீங்களா, எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், அதை ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி 4 கோரிக்கைகள் இவங்க வச்சிருப்பாங்க. இவங்க பண்ண டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்னா கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ அந்த 4 டிமாண்ட் என்ன என்ன அப்படின்றத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாக்ஸ் ரெடக்ஷன் 2 பேருமே சொல்லியிருக்காங்க, வரியை கம்மி பண்ணுங்கன்னு. இவங்க சிவில் அண்ட் மிலிட்ரிக்கான எக்ஸ்பெண்டிச்சர், குடிமையல் மற்றும் ராணுவத்துடைய செலவினங்களை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அந்த தேர்வாணையம் இருக்கிற பணியாளர் தேர்வாணையம், அதை எங்க வந்து இங்கிலாந்துல நடத்துறீங்களோ அதே மாதிரி சைமல்டானியஸா இந்தியாலையும் கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் கவுன்சில்ன்றது லண்டன்ல இருக்கும், அதை அபாலிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடைசி என்ன ஆகும், இந்த ஒரு அமைப்பு தான் கடைசியா INC அப்படின்றது தோன்றுவதற்கே இதுதான் ஒரு உந்து சக்தியா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெரி குட். எல்லாரும் படிச்சதை ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்கோர் அதிகமா நம்மளால பண்ண முடியும். சரியா? மெட்ராஸ் மகாஜன சபா அப்படின்றது இவ்வளவுதான். இப்ப அடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ் ரிலேட்டடா பார்க்கலாம். நியூஸ் பேப்பர்ஸ் ரிலேட்டடா பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் பேப்பர்ஸ் அப்படின்றது AO Hume attending first anniversary, super. Okay, இப்ப பாருங்க நியூஸ் பேப்பர்ஸை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? நியூஸ் பேப்பர்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இதோடைய பேக்ரவுண்ட் எப்படி நம்ம இந்தியால நியூஸ் பேப்பர்ன்றது கொண்டு வந்தாங்க அப்படின்றத பேக்ரவுண்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டி முத்துசுவாமி அப்படின்னு ஒருத்தவர் இருப்பாரு. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். யார் அந்த டி முத்துசுவாமி? ஆன்சர் பண்ணுங்க. டி முத்துசுவாமி யாரு? ஆன்சர் பண்ணுங்க. டி முத்துசுவாமி யாரு? ஆன்சர் பண்ணுங்க. சூப்பர். 1877 எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்க. Hi ma'am, hi. First Indian judge in எந்த கோர்ட்? எந்த court? Madras high court. Very good. எந்த இதுல? மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபர்ஸ்ட் இந்தியன் ஜட்ஜா அப்பாயிண்ட் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டி முத்துசுவாமிய. எந்த வருஷம் அப்படின்னா 1877ல. ஓகேயா?
அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த மெட்ராஸ்ல இருந்த நியூஸ் பேப்பர்ஸ் மத்த எல்லாமே ஓவரா கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஒரு இந்தியனை ஜட்ஜ் ஆக்கியிருக்காங்களே, இந்தியனை ஜட்ஜ் ஆக்கியிருக்காங்களேன்னு. அந்த டைமிங்ல அப்ப இருந்த அந்த படிச்ச எஜுகேட்டட் பீப்புள்ஸ் இருப்பாங்களே, இந்தியன் பீப்புள் இருப்பாங்களே, அவங்களுக்கு அப்பதான் வந்து புரியவே வருது. அந்த பிரஸ் அப்படின்னு சொல்ற நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே யூரோப்பியன் கம்பெனிஸ் வந்து ஓன்டு, அவங்க சொந்தமா வச்சிருக்கிறதுனாலதான் இவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், நமக்காக ஒரு நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்ற கம்பெனிஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி இங்க நம்ம மக்கள் என்னென்ன ஃபேஸ் பண்றாங்க அது எல்லா விஷயங்களுமே எல்லா பக்கமும் நம்மளும் தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நியூஸ் பேப்பர் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க தோணவே ஆரம்பிக்குது. அதுபடி நமக்கு மொத மொத ஹிந்து அப்படின்ற நியூஸ் பேப்பரை யார் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க? G Subramanian and M Veeraraghavachari ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த வருஷமே இவர் 1877ல அப்பாயிண்ட் பண்றாங்களா, 1878ல என்ன பண்ணிடுறாங்க நமக்கு? சூப்பர், அப்படியே ஆன்சர் பண்ணிக்கிட்டே வாங்க, நம்ம பார்க்கலாம். 1878ல என்ன பண்றாங்க, அப்பாயிண்ட் பண்ணிடுறாங்க, சாரி ஆரம்பிச்சிடுறாங்க ஹிந்து நியூஸ் பேப்பரை. அதுக்கடுத்து ஜி சுப்பிரமணியம் தமிழ்லயும் நியூஸ் பேப்பர்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக 1891ல ஸ்வதேசமித்ரன் அப்படின்னு சொல்ற தமிழ் நியூஸ் பேப்பரை எப்படி விட்டுருப்பாரு? பீரியாடிக்கலா விட்டுருப்பாரா இல்ல டெய்லி விட்டுருப்பாரா? ஆன்சர் பண்ணுங்க, எப்படி விட்டுருப்பாரு ஜி சுப்பிரமணியன்? பீரியாடிக்கலா வந்திருக்குமா இல்ல நமக்கு அது டெய்லி வந்திருக்குமா? ஆன்சர் பண்ணுங்க, நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. பீரியாடிக்கல் வீக்லி மேகசினா வந்திருக்கும். 1899ல தான் சூப்பர், நமக்கு என்ன ஆயிருக்கும், டெய்லியா நமக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இத பார்த்துட்டு என்ன பண்றாங்க, ஓகே அப்ப நம்மளும் நிறைய நியூஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி நிறைய நியூஸ் பேப்பர்ஸ் என்ன ஆகுதான் இது மூலமா வருது. அது ஏதாவது நியூஸ் பேப்பர்ஸ் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? என்னென்ன நியூஸ் பேப்பர்ஸ் அப்படின்றது யாருக்காவது ஞாபகம் இருக்கா? Swadesamitran periodically, okay, daily news paper 1899, super. எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க, அதை ஃபுல்லா ரீகால் பண்ணிக்கிட்டே வாங்க, ஓகேயா? என்னென்ன நியூஸ் பேப்பர்ஸ் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? India, Vijaya, Suryodayam, South Indian Mail, Indian Patriot, super. என்னென்ன இன்னும்? ஓகே, இது யார் யார் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்தியன் பேட்ரியாட் அப்படின்னு சொல்ற நியூஸ் பேப்பரை கிரீஷ் சந்திர கோஷ் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு, ஓகேயா? கர்மயோகி, ஓகே. அப்ப டைமிங்ல நம்ம புக்ல படிக்கிறதுக்கு நான் கரெக்டா சொல்றேன் என்னென்ன ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்றத பாத்துக்கோங்க. இந்தியன் பேட்ரியாட், ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இந்தியன் பேட்ரியாட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து யாரு அப்படின்னா கிரீஷ் சந்திர கோஷ் அப்படின்றவர் தான் நமக்கு என்ன பண்ணிருக்காரு, ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சவுத் இந்தியன் மெயில் அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து சார்லஸ் மற்றும் ஹென்றி இவங்க ரெண்டு பேர் நமக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க.
Third newspaper, first English newspaper Hindu Patriot, super sir. Third newspaper Madras Standard அப்படின்ற நியூஸ் பேப்பரை ஜிபி பிள்ளையும், விஜயா சூரியோதயம் இதெல்லாமே யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியாரும், தேசாபிமானி அப்படின்னு சொல்ற நியூஸ் பேப்பர் மாதவன். இவங்க எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்ஸோடைய ஃபவுண்டரா இருக்காங்க. புரியுதா? ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர்ஸை மட்டுமே கலெக்டடா ஒரு உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்ல நான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்க பாத்துக்கோங்க. இந்தியன் பாட்ரியாட் அப்படின்னு சொல்ற நியூஸ் பேப்பர் கிரீஷ் சந்திர கோஸ் போட்டிருக்காரு. சவுத் இந்தியன் மெயில்ன்ற news paper Charles and Henry கொண்டு வந்திருக்காங்க. Madras Standard newspaper GB Pillai, அதுக்கப்புறம் இந்தியா அந்த விஜயா சூரியோதயம் அது எல்லாமே சுப்பிரமணிய பாரதியார், தேசாபிமானி அப்படின்றது மாதவன். ஓகேயா? இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுங்க, படிச்சு வச்சுக்கோங்க. எந்தெந்த நியூஸ் பேப்பர்ஸ் வருதோ அதோடைய ஃபவுண்டர் யாரு அப்படின்றத மறக்காம பாத்துக்கோங்க. ஓகே, அன்னி பெசன்ட் இவங்களெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லைவ்ல இருந்து கரெக்டா வந்துடும். ஓகே மேம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட் லைவ்ல இருந்து கரெக்டா வந்துடும். ஓகேயா? J A Hicky Bengal Gazette 1780, super sir. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, பேசிக்ஸையும் சேர்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பர். ஓகேயா? இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த மூணு டாபிக் கிளியரா இருக்கா? இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த மூணு டாபிக் கிளியரா இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல இருந்து அது கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிரும். பிளஸ் என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு கொஸ்டின்ஸ் ஆட் பண்ண நான் மறந்துட்டேன். ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இனிமே ஒரு டாபிக் நம்ம பார்த்துட்டு அது ரிலேட்டடா ஒரு 5 to 10 questions கிட்ட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணி பார்க்கலாம். நம்ம படிச்சதும் அதுவும் ஓகேவா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேயா? Thank you sir, thank you. Okay, New India, Commonweal இதெல்லாம் Annie Besant. Okay, New India daily newspaper, Commonweal weekly newspaper, இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. எந்தெந்த இயர் என்னென்ன ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர்ஸ் தனியான ஒரு வீடியோல நான் கொண்டு வரேன். ஓகேயா? Thank you, thank you எல்லாருக்குமே thank you. Regular டைமிங்ன்றது உங்களுக்கு ஃபிக்ஸேஷனாக வராது, பட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த டைமிங் நான் வந்துடுவேன். ஸோ அந்த டைமிங் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம லைவை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்பெல்லாம் ரீகால் செஷனாக போகும். இன்னைக்கு ஒரு கிளாஸ் ரீகால் ஆயிருக்கு, பட் நாளைக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா சில டாபிக்ஸ் நான் கொண்டு வரேன். அந்த டாபிக்ஸ் ஒவ்வொரு டாபிக்ஸா படிச்சுட்டு அதுல இருந்து எப்படி நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ற அந்த அப்ரோச் நம்ம பார்க்கலாம். சரியா? ஓகேயா? Thank you எல்லாருக்குமே thank you. இன்னைக்கு கிளாஸ் ஓவர், நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம பார்க்கலாம். சரியா? டைமிங் மட்டும் கரெக்டா சொல்ல முடியாது. ஸோ கரெக்டா என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும், அதை பார்த்து நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. யாருக்காவது ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்சஸ் வேணும் அப்படின்னா நம்ம அகாடமியில வந்து அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் 8101234234. திரும்பவும் சொல்றேன், 8101234234. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கேட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேயா?
ஓகே ஓகே சரி, ஓகே பாய். இன்னைக்கு லைவ் ஓவர், நெக்ஸ்ட் லைவ் நம்ம பார்க்கலாம். ஓகே, thank you எல்லாருக்குமே.